Sixth standard first டேர்மில் இயல் மூன்றில் அறிவியலால் ஆள்வோம். இது வந்து கவிதை பிழை. இந்த கவிதை பிழையில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், மனிதன் எப்போதும் உண்மையையே டேஷ். மனிதன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். ஏதான் கரெக்ட். கேள்வி ரெண்டு, ஆழ்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? ஆழ்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆழமான கூட்டல் கடல், ஆழ்கடல். ஏதான் கரெக்டு. கேள்வி மூன்று, விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விண்கிட்டல் வெளி. மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி நான்கு, நீலம் கூட்டல் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? நீலம் கூட்டல் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் நீலவான். சி தான் கரெக்டு. கேள்வி ஐந்து, இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் இல்லாதியங்கும். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி இல்லாதியங்கும். அறிவியலால் ஆள்வோம் பாடத்தில் இருக்கிற book back one word questions பார்த்துருக்கோம். சுருவினா குருவினா இதெல்லாம் இன்னொரு கிளாஸில் பார்க்கலாம். Thank you.